இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு இந்த மிதுன ராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன? இந்த குரு சுக்கிரன் இணையிறதே மிதுன ராசியில் தாங்க நினையுது. பொதுவாக மிதுன ராசி அப்படின்னாலே இந்த 16 வகை செல்வத்துக்கு அதிபதிகள் இவங்க தான். கல்வி, ஞானம், சொத்து சுகங்கள், நாம் அனுபவிக்கக்கூடிய சுகங்கள், குழந்தை பிறப்பு, சொத்து, வீடு, அம்சங்கள் அனைத்து கம்ஃபர்ட். முதல்ல உங்களுக்கு நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா பணம், பொருளாதார விஷயங்கள் சம்மந்தப்பட்டது. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி தான் சந்திரன். அவங்க ராசியிலே பணிக்கிறார். இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கிற காலகட்டங்கள். ஒரு சிலருக்கு இங்கே பாருங்கள் சூட்சமாக, ஒரு சிலருக்கு வம்பு வழக்குகள் கேஸ் நடந்துட்டுருக்குன்னா வேலைவாய்ப்பு, தொழில், சொத்துக்கள் சேர்க்கிறது, மாணவர்களுக்கு உண்டானது, குழந்தை பிறப்பு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு இந்த மிதுன ராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன? இந்த குரு சுக்கிரன் இணையிறதே மிதுன ராசியில் தாங்க நினையுது. பொதுவாக மிதுன ராசி அப்படின்னாலே விகட யோகம் உண்டு, அறிவாளியான ராசி. இந்த இடத்துல சுக்கிரன் மற்றும் குரு இணையுது. இந்த 16 வகை செல்வத்துக்கு அதிபதிகள் இவங்க தான். கல்வி, ஞானம், சொத்து சுகங்கள், நாம் அனுபவிக்கக்கூடிய சுகங்கள், குழந்தை பிறப்பு, சொத்து, வீடு, அம்சங்கள் அனைத்து கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு. இதெல்லாம் வேணான்னு சொன்னால் அவங்க சாமியாராக தான் இருக்கணும். சித்தர்களாக சாமியார்களாக இருக்கலாமே தவிர குடும்பஸ்தனாக வாழ்வதற்கு இந்த ரெண்டு கிரகங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரைட், இந்த மிதுன ராசிக்கு என்னென்ன செய்யுதுன்னு பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்களுக்கு நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா பணம், பொருளாதார விஷயங்கள் சம்மந்தப்பட்டது. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி தான் சந்திரன். அவர் உங்கள் ராசியிலே பணிக்கிறார். அவர் மேலே குரு மற்றும் சுக்கிரன். பொருளாதார ரீதியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு பெரும் பணம் வருகிற காலகட்டம். என்ன சார் வர வழியே தெரியலையேன்னு தோணும். திடீர்னு வரலாம், நமக்கு தெரியல. உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வருகின்ற காலகட்டங்கள். ஒன்று வேலை ரீதியாக வரலாம், பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக வரலாம், பிஸ்னஸில் வரலாம், ரொம்ப நாளாக கொடுக்காதவங்க கொடுக்கலாம். திடீர்னு ஒரு லோன் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு சாங்ஷன் ஆயிடுச்சு, ஒரு ஆர்டர் திடீர்னு கிடச்சி. ஆக மொத்தம் ஏதோ ஒரு வகையில் பணம் வரும். அது எதில் வருதுன்னு பிரிச்சும் பார்ப்போம். இந்த வருகின்ற பணத்தில் ஃபஸ்ட்டு சஜஷன் கடனை அடைக்க வேண்டியது, கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ண வேண்டியது, மற்றது தான் நீங்கள் ப்ராசஸ் பண்ணணும். இந்த வீடு அடுத்து இந்த பணம் வந்தால் அடுத்து மைண்டில் வீடு வந்துடும். இந்த மிதுன ராசிக்கு வீடு வாங்குறாங்களோ இல்லையாங்க, இடம், வீடு, வண்டி, வாகனம், ஒரு சிலருக்கு பெட்ஸ் அனிமல், இல்லை நாய், பூனை, குருவி இந்த மாதிரி வந்துடுது. இது அவங்க சிந்தனை, ஏதோ ஒன்று வளர்க்கணும், நாங்கள் வளர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆக மொத்தம் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரீதியாக யோகங்கள் உண்டு. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு பெட் அனிமல்ஸ் யோகம் உண்டு. அது குடும்பம், உங்கள் வீடு, அந்த அமைப்பை பார்த்துட்டு ப்ராசஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருக்கும். இப்போ அவங்க சொந்த வீட்டு வேறு வீடு மாறலாம், வேறு வீடு கட்டலாம். ஆல்ரெடி வாடகை வீட்டில் இருக்கிறவங்கள இன்னொரு வீடு மாறினா நல்லாயிருக்கும். ஆக மொத்தம் ஒரு வீடு சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் நடக்குது. இது கவனித்து எடுக்க வேண்டிய காலகட்டம். இது எடுக்கிறது நல்ல முடிவாக பார்த்துடுங்க. ரைட், அடுத்து மேரேஜ் சம்மந்தப்பட்டதாங்க. உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதியை சந்திரனோட சேர்ந்துருச்சு. கூட 5ஆம் அதிபதி 12 தொடர்பு.
முதல்ல திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உறுதியாகும் நேரம் வந்தாச்சு. மனதுக்கு பிடித்த ஒரு சிலருக்கு சொந்தத்தில் திருமணம், ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம். கொஞ்சம் அசலூரில் கூட வர வாய்ப்பு இருக்குது. சொந்தத்தில் வரல அப்படின்னா நேராக அசல் தான். அசல்லாம் கொஞ்சம் தூரம், அவங்க ஊர் எங்கள் ஸ்டேட்டை விட்டு வேறு பக்கம், இல்லை இந்த டிஸ்ட்ரிக்ட் விட்டு வேறு, ஒருத்தர் வெளிநாடு போயிட்டு வந்தவர், இந்த மாதிரி ஏதோ ஒரு லிங்க் வரும். ஆக மொத்தம் அந்த மாதிரி வருகிற காலகட்டங்கள் திருமணம் சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் ஃபைனலைஸ் பண்ணுறது நல்லபடியாக முடியுங்க. ஏன்னா கோச்சார கிரகங்கள் நல்ல நிகழ்வு கொடுக்குது. இதே ஜாதகத்தில் தசாபுத்தியோ அந்தரமோ இல்லை ஜாதக பாவ முனைகளோ தொடர்பு ஏற்பட்டு விட்டால் சூப்பராக வந்துடும். பட் அதெல்லாம் ஜாதகம் பார்த்தது. ஆக மொத்தம் கோச்சாரத்தில் திருமணத்துக்கு உறுதி கொடுத்தாச்சு. நட்சத்திர பொருத்தங்கள் பாருங்கள். அதை தாண்டி கிரக பொருத்தம், கட்ட பொருத்தம், செவ்வாய் ராகு கேதுகள் எப்படி இருக்குது, கூட்ட தசை எப்படி இருக்குது, கோயில் கல்யாணம் எங்கே வைக்கணும், கோயில்லையா மண்டபத்துலையா, யார் ஊரில், முகூர்த்த நாள் தாங்க மேட்ரே. முகூர்த்த நாள் தான். இந்த முகூர்த்த நாள் கரெக்டாக போட்டுட்டா அந்த திருமணத்துக்கு உண்டான ஜாதகம் மாதிரி உங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கும், எப்போ வரும், எல்லா டீட்டெயிலும் அதை சொல்லிடலாம். ஆனால் அந்த நாளை சுபமாக போடுங்கள். ஆக மொத்தம் அது வளர்ச்சியான காலகட்டமாக இருக்கும். இது ரொம்ப முக்கியம். அடுத்து வேலை விஷயமா வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லா கவனிக்கணும். ஆறாம் அதிபதி சில நாளாக நீச்சமாக இருந்தார் ரெண்டாம் இடத்துல. அப்புறம் கேதுவோட இந்த ஜூலை 28 வரைக்கும் கேதுவோட மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டது மிதுனம். நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லாத மிதுனம், வேலை செய்கிற இடத்துல தொந்தரவு, வேலை போயிருமோன்னு இருந்தது. அதை விட வேலையை ரிசைன் பண்ணிடலாமா அப்படின்னு ஒரு சிலர் டெம்பரரி ஒரு சிலர் லீவ் எடுத்து ப்ரெஷர் தாங்காமல் லீவ் எடுத்தாலாம் பல பேர் இருக்காங்க மிதுன ராசிக்கு. ஏன்னா வேலை செய்கிறது அப்படி இருந்து இப்போ உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்க விளையிறாங்க, தொல்லைகள் விலகுது. உங்களுக்கே பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வேறு பக்கம் வேலை கிடச்சிருக்கும், வேற ஒரு இது மாறி இருப்பீங்க. இப்போ தான் ரிலாக்ஸ், அப்பாடா தப்பிச்சோண்டா தப்பிச்சோம் பொழைச்சோங்கிற மாதிரி சூழ்நிலை வந்தாச்சு. இப்போ வேலை செய்கிற இடத்துல ஒரு நல்வாய்ப்பாக நல்லபடியாக இருக்கிறது. அப்படியே டெவலப் பண்ணி கொண்டு போய்க்கங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் வரும், சம்பள உயர்வு உண்டு, கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ், மேலதிகாரி உங்களுக்கு நல்ல ஒரு ஜெல் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இது ஒரு நல்ல காலகட்டம். ஆக மொத்தம் இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி படிக்கிற யோகம் வேறு இருக்குது. இந்த நேரத்தில் காலம் போன காலத்தில் படிக்கிறதா அப்படிங்கிறது புதுசாக கற்றுக்கிற காலகட்டம் வந்திருக்கு. அது நல்லபடியாக இருக்கும். சர்டிஃபிகேட் வரும்னு வருது, ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்ஸ் வருது. அது எந்த வயசாக இருந்தாலும் வரலாம். வயதானவங்க கூட கலைத்துறையில் ஒருத்தர் சொன்னால் மியூசிக் படிக்கிறாரு, ஒருத்தர் ஹிந்தி படிக்கிறாரு. அவர் மியூசிக் அவர் பேரம்பேத்தியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் போகிறார். ஆல்மோஸ்ட் அவர் ரிட்டையர்டு, 65+ இருக்கும். அப்போ அவருக்கு ஆர்வம் வந்துருச்சு அந்த காலத்தில். அது மாதிரி ஏதோ ஒன்று வரும். ஒருத்தர் யோகா போவாங்க, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ஏதோ ஒன்று வரும். ஆக மொத்தம் வந்து பார்த்துக்கங்க. குறிப்பாக மியூசிக்கு, ஸ்போர்ட்ஸு, அரசியல், ஒரு அதிகார பதவிகள் சிந்தனை வந்துடும். ஏதோ ஒன்று பண்ணோம், ஸ்போர்ட்ஸ் இது மாதிரி ஒரு மனம் மனசு அங்கே போயிட்டுருக்கும். ரைட். இதில் மாணவர்கள் குறிப்பாக இன்ஜினியரிங், மெடிசன், கெமிக்கல் பேஸ் பண்ணியிருக்கிறவங்க, அப்புறம் Civil engineer, real estate base company, இந்த மாதிரி துறையில் இருக்கிற மாணவர்களுக்கு நல்வாய்ப்பாக இருக்கும். மோட்டார் வாகன மிஷினரிஸ், அப்புறம் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அரசியல், ரியல் எஸ்டேட்டு, மோட்டார் வாகனம் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. படித்து முடிச்சோன்ன வேலை, இன்டர்ன்ஷிப் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. இப்போ மாணவர்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் உண்டு. குறிப்பாக கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட் படிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஒருத்தங்க கெமிஸ்ட்ரி சப்ஜெக்டில் பார்த்திங்கன்னா டியூஷன் எடுக்கலாமா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க இப்போ ரீசெண்டாக, சார் ஸ்கூலை விட்டு தனியாக டியூஷன் மட்டும் வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் சார், செட் ஆகுமா அப்படின்னு. ஒரு சிலருக்கு ஓகேன்னு சொல்லியிருக்கேன். ஸ்கூலில் கூட எங்களுக்கு என்ன சார் 15,000 18,000 ப்ரைவேட்டில் இருக்காங்க, இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணால் நாங்கள் தனியாக வச்சாலே எங்களுக்கு ப்ராஃபிட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. பட் அதை பார்க்கணும். ஒரு சிலருக்குலாம் செட் ஆகிருக்கு, அதை பார்த்து தான் முடிவு எடுக்கணும். ரைட். இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கிற காலகட்டங்கள். ஒரு சிலருக்கு இங்கே பாருங்கள் சூட்சமாக, ஒரு சிலருக்கு வம்பு வழக்குகள் கேஸ் நடந்துட்டுருக்குன்னா இத்தனால் கட்டே எடுக்கல, இப்போ தான் எடுப்பாங்க. பேச்சுவார்த்தைகள் இப்போ தான் பேச ஆரம்பிப்பாங்க. திடீர்னு காம்ப்ரமைஸுக்கு வராங்க, சார் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு தோணும். காம்ப்ரமைஸ் வந்தால் ஃபஸ்ட்டு ஜாதக ரீதியாக என்ன சொல்லுது, நெகோசியேஷன் எப்படி வந்து அது மாதிரி பார்த்து சீக்கிரம் சால்வ் பண்ணலாம். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கிற காலகட்டங்கள். உங்கள் எதிரிகள் விலகிடுவாங்க, உங்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆகி பணத்தை கொடுக்க வேண்டிய காலகட்டம் உண்டு. மூத்த சகோதரருடன் நல்லா இருக்குது. இளைய சகோதரன் வந்தால் கருத்து வேறுபாடு, ஒரு சிலருக்கு இளைய சகோதரம் இல்லைன்னு வரும். சரி, ஹெல்த் விஷயம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹெல்த் வைஸ் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மனக்குழப்பம் தான் இதுக்கு இருக்கா இல்லையா, மனசை போட்டு குழப்பிக்குவாங்க. குறிப்பாக அந்த தலை சம்மந்தப்பட்ட ப்ரெஷராக இருக்குது. ஏன்னா எல்லா நல்ல விஷயமும் இருக்கும், ஆனால் ப்ரெஷர் ஆகிக்குவாங்க. இவங்களுக்கு இப்போ தான் ஹார்மோன் இம்பேலன்ஸ் கொஞ்சம் இருக்குங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ரெண்டுமே வெவ்வேறு கிரகம். ஒரு சில தைராய்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹார்மோன் ஃப்ளக்சுவேஷன் நடக்கும். இந்த நேரத்தில் கொலஸ்ட்ரால் சம்மந்தம் ஏதோ அந்த உடல் ரீதியாக பார்த்துக்கணும். பெண்ணாக இருந்தால் இந்த ஹார்மோன் இந்த மாதிரி சொல்லணும், அவங்க கைனகாலஜி பேஸ் பண்ணி ஹார்மோன். ஜென்ஸாக இருக்கிறவங்களுக்கு என்னென்னா அவங்களுக்கு இந்த கொலஸ்ட்ரால் பேஸ் பண்ணி, சுகர் லெவல் பேஸ் பண்ணி, இந்த யூரின் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும், லைட்டாக மலச்சிக்கல்கள், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது எல்லா நல்லது கொடுத்தாலும் இதை கவனமாக பார்த்துக்க வேண்டிய காலகட்டம் தான். பொதுவாக இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோன் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் ஒர்க்கால் ஃபோன் கரகரங்குது, புது ஃபோன் வாங்கணும், புது லேப்டாப் வாங்கணுங்கிற ஒரு சிந்தனை வரும். இது இந்த கால சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டங்கள். பொதுவாக அவங்களுக்கு நிறைய பேத்துக்கு வெளிநாடு வெளியூர் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் அதிபதி ராசியில் வந்தனாலே வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிநாடுகள் உண்டு. பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடிய வேண்டாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வெளிநாடு போகலாமா, வீசா அப்ளை பண்ணலாமா நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. அதாவது ஜாதகம் மற்ற அம்சங்கள் பார்க்கணும், லாங் டேர்ம் தசாபுத்திகள்லாம் பார்க்கணும். கோச்சாரங்கள் ஓகேன்னு சொல்லுறது தற்காலிகமானது. ஆக மொத்தம் லாங் டேர்ம் டிசிஷனுக்கு ஜாதகம் இல்லை ஒரு எக்ஸ்பர்டிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிட்டு எடுங்க. ஆக மொத்தம் சுப்ப காலகட்டமாக இருக்குது. வேகப்படுத்த வேண்டிய விஷயங்கள் நிறைய உண்டு. உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்லா இருக்குது. திருமணம், வேலைவாய்ப்பு, தொழில், சொத்துக்கள் சேர்க்குது, மாணவர்களுக்கு உண்டானது, குழந்தை பிறப்பு. இப்போ தான் நிறைய பேர்த்துக்கு குழந்தை பிறப்புக்கு ட்ரை பண்ணி சக்ஸஸ் ஆகிற காலகட்டம். குழந்தை இல்லாத குழந்தை உண்டு. குழந்தை இப்போ தான் ரொம்ப நாள் இப்போ தான் ட்ரை பண்ணால் உடனே கன்சீவ் ஆகி சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டங்கள். ஆக குழந்தைக்கு நல்ல குட் டைமாக இருக்குங்க. காலத்தை தவற விட வேண்டாம்.
எத்தனை வருஷமாக இல்லைங்களோ இப்போ குழந்தை வந்துடும். மிதுன ராசிக்கு அள்ளி கொடுக்க பிரபஞ்சம் காத்திருக்குன்னே சொல்லலாம். ஆக வந்து குழந்தைக்கு முயற்சி பண்ணுங்கள், பாருங்கள். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் வேணால் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.